Jothida ragasiyangal நேயர்களுக்கு வணக்கம். நான் Baghya Ashok, Reiki grand master and tarot card reader. இப்போ வரக்கூடிய வீடியோஸ்ல உங்களுக்கு என்ன சொல்ல போறோம்னா பரிகாரங்கள். ஸோ பரிகாரங்கள் வந்து நம்ம பல விதத்துல பண்ணுவோம். ஸோ இப்போ சொல்லக்கூடிய பரிகாரங்கள் வந்து நம்ம டாரட் கார்ட்ஸை வச்சு பண்ணக்கூடிய பரிகாரங்கள். இப்போ டாரட் ரீடிங்கவே வந்து உங்களுக்கு பார்க்குறப்போ கமெண்ட் செக்ஷன்லேயே நான் நிறைய பார்த்துருக்கேன். எல்லாம் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி நடந்துச்சு, இந்த மாதிரி வந்து நடக்க இருக்கு அப்படின்றது எல்லாம் ஃபுல்லாக ரொம்ப வெல் கனெக்டடாக ஆகுதுல்ல. அதுக்கு என்ன காரணம்னா சில சிம்பிள்ஸ் இருக்கு. இதுல டாரட்குள்ள சில சிம்பிள்ஸ் இருக்கு. அந்த சிம்பிள்ஸ் வந்து நம்மளோட வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் அந்த சிம்பிள்ஸ் பல விதத்துல நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். இப்ப வந்து பழங்காலத்திலிருந்து நமக்கு வந்து படிப்படியா வந்தது எல்லாமே வந்து இந்த சிம்பிள்ஸ் தான். நம்மளோட வேண்டுதல் முறைகளை சொல்றது, நம்மள வந்து ஒரு விஷயம் வந்து நடக்கிறதுக்கு வந்து ஒரு மேனிஃபெஸ்டேஷன்ஸ் பண்றோம், நினைச்ச காரியம் நிறைவேறதுக்கு வந்து பண்றோம் அப்படின்னா அந்த சிம்பிள்ஸ் எல்லாம் வந்து ஃபாலோ பண்றோம்ல, இது எல்லாமே டாரட்குள்ள இருக்கு. அதே மாதிரி இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப முருகன் கடவுள்னு எடுத்தா அவரோட சிம்பிளே என்ன? வேல். ஸோ இப்போ நம்ம எங்கேயாவது நம்ம வெளியே போறோம், வேலோட படம் மட்டும் இருக்கும். அதை பாக்குறப்பே நமக்கு வந்து என்ன ஞாபகத்துக்கு வரும்? முருகர் வந்து ஞாபகத்துக்கு வருவாரு. ஸோ அப்பவே நம்மளோட மனசுல வந்து முருகரை நினைச்சு ஒரு வேண்டுதல் பண்ணுவோம். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் டேரட்குள்ள நம்ம நினைச்ச காரியத்தை வந்து சக்சஸ் பண்ணிக்க முடியும். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து கல்யாணம் ஆகிறதுக்கு டிலே ஆகுதா, இந்த பர்டிகுலர் நான் சொல்லக்கூடிய கார்டை வச்சு நீங்க சொல்லக்கூடிய முறைகள் வச்சு சில பரிகாரம், ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம், நீங்க வீட்டிலேயே பண்ற பரிகாரம் தான். ஸோ அந்த பரிகாரம் பண்றப்ப சீக்கிரமா கல்யாணம் ஆகிறது, இல்ல வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்ல வந்து சண்டை ரொம்ப இருக்கு, இல்ல பிரிஞ்சு இருக்காங்க, டிவோர்ஸ் ஆகக்கூடிய சுச்சுவேஷன் வரைக்கும் போயிருக்கு அப்படின்னா, ஆனா வேண்டாம் திருப்பி நாங்க சேரணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா இதுல பர்டிகுலர் கார்ட்ஸ் இருக்கு. அந்த கார்ட்ஸை வச்சு சில பொருட்கள் வச்சு நீங்க பண்ணக்கூடிய பரிகாரங்கள் என்னன்னு சொல்றப்போ அதுவும் ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டா நமக்கு வேலை செய்யும். இந்த மாதிரி வரக்கூடிய வீடியோஸ்ல ஒவ்வொரு பரிகாரங்களுக்கும் வந்து ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் பரிகாரங்கள் டாரட் கார்டு மூலியமா வந்து நான் எடுத்து சொல்றேன். நிறைய விஷயங்கள் இப்ப நம்மளோட லைஃப்ல டே டு டே லைஃப்ல நடக்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் இதுக்குள்ள வந்து நம்மளால ரெமெடிஸ் எடுக்க முடியும். டாரட் வந்து வெறும் சும்மா வந்து ஒரு கைடன்ஸ் மட்டும் கொடுக்கறது இல்ல, பரிகாரங்களையும் சேர்த்து கொடுக்கும்.
டீப்பர் ஆன்சர்ஸை கொடுக்கும். நம்ம எந்த இடத்துல வந்து தப்பு பண்றோம், எந்த இடத்துல வந்து நம்மளை மாத்திக்கணும், ஸோ நம்ம எந்த பாதையில போகணும்னு எல்லாம் பர்ஃபெக்டா சூஸ் பண்ணி கொடுக்கறது டாரட். இது வந்து கார்டு தான் வந்து இது என்ன ஒரு கார்டுல என்ன இருக்கும் அப்படின்னு நினைக்கலாம். ஆனா இந்த ஒவ்வொரு கார்டுலையும் 1000 அர்த்தங்கள் இருக்கு. 1000 சும்மா அந்த கார்டை பார்த்தோன்னே ஒரு 10 அர்த்தம் என்ன நம்ம வந்து இப்படி சொல்லலாம். ஆனா இதுக்குள்ள வந்து ரீட் பண்றப்ப 1000 அர்த்தங்கள் இருக்கும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பரிகாரங்கள் இருக்கும். அதெல்லாம் பர்ஃபெக்டா நம்ம ஃபாலோ பண்ணா 100% சக்சஸ் கிடைக்கும். ஏன்னா tarot reading வந்து எப்பவுமே நம்மளை கைவிடாது. ஸோ இதுக்குண்டான பரிகாரங்கள் வந்து நம்ம பார்ப்போம். இந்த கார்ட்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் என்ன சிம்பிள்ஸ்னா என்னன்றது சொல்றேன். இப்ப இன்ஃபினிட்டி சிம்பிள் இருக்குல்ல, அது நிறைய பேர் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு சிம்பிளா இருக்கும். இன்ஃபினிட்டினா என்ன, நமக்கு எப்பவுமே வந்து இருந்துட்டே இருக்கும், நல்ல விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கும், அதுக்கு வந்து ஒரு ஸ்டாப்பேஜே கிடையாது. அது எப்பவுமே அந்த ஃப்ளோல பர்ஃபெக்டா நல்ல விஷயம் நடந்துகிட்டே இருக்கணும்ன்றது இன்ஃபினிட்டி. ஸோ அந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் இது வந்து magician card. So infinity symbol வந்து இதுல இருக்கு. அதே மாதிரி பஞ்சபூதங்களோட எனர்ஜி, நம்மளோட நெருப்பு, நீர், காற்று, ஆகாயம், பஞ்சபூதங்களோட எனர்ஜியால ஆனதுதான் நம்மளோட உடம்பும் நம்மளை சுத்தி நடக்கிற விஷயங்களும். ஸோ அது வந்து பேலன்ஸ்டா இருக்கிறதுக்கு இந்த கார்டில் வந்து எல்லா அந்த சிம்பிள்ஸ் எல்லாம் இந்த கார்டுக்குள்ள இருக்கு. ஸோ நம்மளோட லைஃப்ல அச்சீவ் பண்றதுக்கு உண்டான சிம்பிள் இந்த கார்டில் இருக்கு. இந்த மாதிரி இந்த பர்டிகுலர் கார்டை பத்தி தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இன்னும் நிறைய கார்ட்ஸ் இருக்கு. அந்த எந்த தேவைக்கு நம்ம எந்த பரிகாரங்களுக்கு எந்த கார்டை யூஸ் பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றத ரொம்ப சிம்பிளான வழிமுறைகள்ல உங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்துக்கும் நான் சொல்றேன். ஸோ இதை பாருங்க, பண்ணுங்க, 100% சக்சஸ் உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையா பண்ணுங்க, கண்டிப்பா வந்து உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கும். அப்புறம் சக்சஸ் கிடைச்சதுக்கு அப்புறம் நீங்க எனக்கு ஃபோன் பண்ணி எனக்கு நடந்துச்சு மேம், இது பண்ணுனேன், தேங்க்யூன்னு நீங்க எனக்கு கால் பண்ணுவீங்க. இப்போ வந்து முன்னோர்களோட பிளெஸ்ஸிங்ஸ் கிடைக்கிறதுக்கு இப்போ வந்து நம்ம ஒரு பரிகாரம் பண்ணுவோம். முன்னோர்களோட பிளெஸ்ஸிங்ஸ் கிடைக்கிறதுக்குன்னா இப்போ உங்களோட ஜாதகத்துல வந்து பித்ரு தோஷம் இருக்கு அப்படின்னு வந்து முன்னோர்கள் வழிபாடு பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாலும் சரி, இல்ல உங்களோட குடும்பத்துக்குள்ளேயே வந்து அந்த முன்னோர்கள் அவங்க இறக்குற டைம் பீரியட்ல வந்து ரொம்ப ஃபேமிலி, உங்க ஃபேமிலி மேல கோவமா இருந்தாங்க, இல்ல உங்ககிட்ட வந்து பேசாம வந்து இருந்தாங்க, ஏதோ ஒரு சண்டை சச்சரவுகள் இருந்துட்டு இருந்திருக்கு, கோவிச்சுட்டு இருந்தாங்க, இல்ல ஒரு நீங்க பண்ற ஒரு விஷயமும் வந்து அவங்களுக்கு பிடிக்காம இருந்துட்டு இருந்த ஒரு மனஸ்தாபங்களோடயே வந்து இறந்தாங்க அப்படின்ற பட்சத்துலயும் நீங்க வந்து இந்த பரிகாரம் பண்ணலாம். அதே மாதிரி இப்ப வந்து இப்போ முன்னோர்களோட வழி வழியா சில பிரச்சனைகள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்க மாதிரி இருக்கும். ஏதாவது ஒரு கடன் விட்டு போயிருந்திருப்பாங்க, ஒரு சின்ன கடன் விட்டுட்டு போனது, அது வழி வழியா அவங்களோட ஒவ்வொரு ஒவ்வொரு என்ன சொல்றது, ஒவ்வொரு இதுவும் வந்து பேட்டர்ன்லயுமே வந்து அந்த கடன்ன்ற வார்த்தை தொடர்ந்து வந்துகிட்டே இருக்க மாதிரி இருக்கும். இல்ல ஏதாவது வந்து ஒரு பர்டிகுலர் இஷ்யூஸ் இருக்கும். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் தலைவலி அப்படின்னா எப்போ பயங்கர தலைவலி அவங்களுக்கு இருக்கும்னா அந்த தலைவலி அவங்க குடும்பத்துல அப்படியே தொடர்ந்து வழி வழியா வந்துட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இந்த பேட்டர்னை பிரேக் பண்றதுக்கும் இவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் கிடைக்கிறதுக்கும் இந்த பரிகாரம் பண்ணலாம். உங்களோட குலதெய்வத்தோட பிளெஸ்ஸிங்ஸ் கிடைக்கிறதுக்கும் இந்த பரிகாரம் பண்ணலாம். குலதெய்வம் பிளெஸ்ஸிங்ஸ், முன்னோர்கள், இது எப்படி கனெக்ட் ஆகும்னு பாத்தீங்கன்னா நம்மளோட முன்னோர்களோட தான் வந்து நம்மளோட குலதெய்வம், இவங்க வழியில வந்தவங்க தான் நம்மளோட குலதெய்வமா இருந்திருப்பாங்க. ஸோ நீங்க உங்களோட முன்னோர்கள் பர்டிகுலர் பர்சனுக்காக நீங்க வந்து இந்த பரிகாரம் பண்ணலாம். குலதெய்வத்தோட அட்ராக்ஷன் ஏற்படுறதுக்கும் இந்த பரிகாரம் பண்ணலாம். இதுக்கு என்ன பண்ணணும்னா இந்த ஹீரோபண்ட் அப்படின்ற டேரட் கார்டு, இந்த ஹீரோபண்ட் கார்டை வந்து நீங்க வச்சுக்கிறீங்க. இது இந்த ஃபார்ம்லயும் இருக்கும். இப்போ இந்த கார்டு பார்த்தீங்கன்னா இது மாடர்ன் டேரட் கார்டு. இதுல வந்து பார்த்தா இன்னும் டீப்பர் கனெக்ஷன்ஸ் இருக்கும். நம்ம ஏன் இந்த கார்டு வச்சு நம்ம முன்னோர்கள் வழிபாடு பண்றோம் அப்படின்றது, நம்ம வந்து இறந்தவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் ரொம்ப சூப்பரா இருக்கிறதுக்கும், அதே மாதிரி நீங்க ரொம்ப குழப்ப நிலையில இருக்கிறதுக்கும் உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதலா இருக்கிறதுக்கும், அதே மாதிரி இப்போ உங்களோட முன்னோர்களோட சொத்தெல்லாம் இருக்கும்ல, வழி வழியா வந்து அந்த சொத்து வந்து பிரிச்சு எடுத்து கொடுப்பாங்கல்ல, அதுல வந்து ரொம்ப பிரச்சனைகள் இருந்தாலும் சரி இந்த முன்னோர்கள் வழிபாடு பண்றது உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபிளா இருக்கும். ஸோ இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்க வந்து ஒவ்வொரு அமாவாசையில இந்த வழிபாடு பண்ணுங்க. இந்த கார்டு வந்து வச்சுக்கோங்க, ஹீரோபண்டோட கார்டை வச்சுட்டு அந்த இடத்துல வந்து கூட உங்களோட குலதெய்வம் போட்டோ வைக்கிறதுனாலும் வைக்கலாம். இல்லை யாருக்காக வந்து நீங்க எந்த உங்களோட முன்னோர்கள் யார், உங்களோட தாத்தாவா பாட்டியா யாருக்காக வந்து நீங்க பண்றீங்களோ அவங்களோட போட்டோவும் வந்து இந்த இடத்துல வைக்கலாம். இது ஆப்ஷனல் தான், நீங்க வைக்கிறதுனால ஓகே, இல்ல மனசுலயே வந்து நீங்க நினைச்சீங்கன்னாலும் ஒன்றும் தப்பு இல்லை. இந்த ஹீரோபன் கார்டு வந்து இந்த இடத்துல வச்சுக்கோங்க. வச்சுட்டு அங்க வந்து அவங்களுக்கு பிடிச்ச உணவு ஏதாவது ஃபுட்டு, அவங்களுக்கு வந்து இதுதான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரி ஏதாவது உணவெல்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி ஏதாவது ஃபுட்டு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த இடத்துல தண்ணி வைங்க, அந்த இடத்துல வந்து விளக்கு வைங்க. ஸோ இது மட்டும் பர்டிகுலரான விஷயம். நார்மலாக நம்ம ஊர்ல வந்து படையல் வைப்பாங்கல்ல, இந்த பொருள்லாம் இந்த சாப்பாடெல்லாம் செஞ்சு படையல்லாம் வைப்பாங்கல்ல, அவங்களுக்கு வந்து ஆனிவர்சரி டெத் அனிவர்சரிலாம் பண்றப்போ அந்த மாதிரி தான். ஸோ இந்த படையல் எல்லாம் அந்த இடத்துல வச்சுட்டு நீங்க அந்த இடத்துல உட்காந்து உங்களோட டீப்பரான உங்களோட இன்டென்ஷன்ஸை வைங்க. எந்த பிரச்சனைகள்லேருந்து நீங்க வெளியே வரணும்னு நினைக்கிறீங்க, இவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் வந்து வேணும்னு நினைக்கிறீங்க அப்படின்ற டீப்பரான வழிபாடு அந்த இடத்துல உட்காந்து பண்ணுங்க. இது வந்து ஃபேமிலியோட ஒரு நபர் பண்ணாலும் ஓகே, இல்லை எல்லாரும் அந்த குடும்பத்துல உட்கார்ந்து பண்ணக்கூடிய ஒரு சான்ஸ் இருந்தது அப்படின்னா இன்னும் இன்னும் ரொம்ப அந்த ஃபேமிலிக்கே வந்து நல்ல பிளெஸிங்ஸ் ஏற்பட ஆரம்பிக்கும். ஸோ நீங்க உங்களோட வேண்டுதல் வந்து அவங்களோட அந்த எனர்ஜிக்கு மனசு குளிர்ற மாதிரி இருக்கும். ஸோ நம்மளோட லைஃப்ல அந்த தொடர்ந்து ஏன் ரீசனே தெரியாது சிலதெல்லாம், எதுக்கு வந்து தொடர்ந்து இந்த பிரச்சனை நமக்கு வந்துட்டே இருக்கு நம்மளோட ஃபேமிலிக்கு அப்படின்னு ரீசனே தெரியாததெல்லாம் ஒன்ஸ் இந்த பரிகாரம் பண்றப்ப அதெல்லாம் அங்க பிரேக் ஆகும். அந்த பிரச்சனைகள் தொடர்ந்து வர்றது நமக்கு நல்லாவே கிளாரிட்டி தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இது பண்ணி பாருங்க. பண்ணி முடிச்சுட்டு நீங்க ஒவ்வொரு மாசமும் வந்து ஒரு மந்த்லி ஒன்ஸாவது இந்த பரிகாரம் பண்ணுங்க. ஸோ இது பண்ண பண்ணவே நமக்கு நல்ல மாற்றங்கள் வந்து தெரிய வர ஆரம்பிக்கும். கண்டிப்பா பண்ணி பாருங்க. அவங்களோட பிளெஸிங்ஸ் ரொம்ப நல்லா கிடைக்கும். Thank you.